நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, சத்தியமாக நினச்சேன், இனிமே அண்ணன் இருக்கிற திசை பக்கம் தலை வச்சு படுக்கிறது இல்லை, தலையை திருப்பி கூட பார்க்கக்கூடாது, போதும், இதுக்கு மேலே அண்ணன் கூட நம்மளால் போராட முடியலை, குணப்படுத்த முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதான் பைத்தியமாக இல்லை, நான் பைத்தியம் அப்படின்னு தெரியாமல் இருக்க பைத்தியத்துக்கு நம்ம வைத்தியம் பார்க்கலாம். ஆனால் நான் பைத்தியம்தான் அப்படின்னு தெரிஞ்ச பைத்தியத்துக்கு எப்படி வைத்தியம் பார்க்க முடியும் நினச்சி பாருங்களேன். அதனால விட்டுட்டேன், போகட்டும்னு விட்டாச்சு. இப்போ கூட வந்து கேட்டாங்க, ஏன்டா அண்ணன் இந்த மாதிரி சொல்லியிருக்காப்புலையே, இந்த பெரியாரை ஃபாலோ பண்ணுற அத்தனை பேரும் என் முன்னாடி வந்து மண்டி போட்டு மன்னிப்பு கேட்கணும், தெரியாமல் ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புலையடா, அதை பற்றி ஏதாச்சும் பேசுவோமா அப்படின்னா, போதுண்டா போர் அடிக்குது, இதுக்கு மேலே இதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் அண்ணன் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லியிருக்கார். அதை கேட்கும்போது தான் அண்ணன்கிட்டேருந்து பிரிஞ்சு வந்த ஒரு தம்பி சொன்னது ஞாபகத்துக்கு வந்துச்சு. இத்தனை நாளாக நாங்கள் அண்ணன் மேலே பைத்தியமாக இருந்தோம், ஆனால் எங்களுக்கே இன்னைக்கு தான் தெரிஞ்சது அண்ணனே ஒரு பைத்தியம்னு. நான் சொல்லலை, இது அந்த தம்பி சொன்னது. உண்மையிலே இத்தனை நாள் நம்ம பேசுனது அண்ணன் சீமான் பேசுனதுக்காக. ஆனால் இன்னைக்கு நம்ம பேச போகிறது அண்ணனுக்காக இல்லை, அண்ணனுக்கு கீழே இருக்கிறாங்களே இன்னமும் அட்டை மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்காங்களே தம்பிக, தம்பிகளுக்காக. புரிஞ்சுக்க, புரிஞ்சுக்கிட்டா உடனே தப்பிச்சுக்கிட்டு தப்பிச்சுக்க, அவ்வளவுதான். பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. உண்மையிலேயே இந்த தம்பிகளை நினச்சி பார்க்குறப்ப தான் பயமாக இருக்குது. அதான் அண்ணனை நினச்சி பார்க்குறப்ப அதை விட பயமாக இருக்குன்னு வைங்களேன். ஏன்னா அண்ணனை நம்ம வெளியிலேருந்து பார்க்குறோம், அவர் பேசுறது அவர் பேசுகிறாரு, பதிலுக்கு நம்ம பேசுகிறோம், பதிலுக்கு அவர் பேசுவார், எல்லாம் சரி. ஆனால் அண்ணனோட அந்த பக்கத்தில் இருப்பாங்கல்ல, அவங்களோட மனநிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இதோட காலையில், அதாவது காலையில் ஒன்று பேசலாம், மத்தியானம் ஒன்று பேசலாம், நைட்டு ஒன்று பேசலாம். ஆனால் காலையில் எந்திரிக்கும் போது ஒன்று, காப்பி குடிக்கும் போது இன்னொன்று, பல்லு விளக்கும் போது இன்னொன்று, இப்படியாட ஒரு மனுஷன் மாற்றி மாற்றி பேசுவேன். இவன் கூட இருக்கிறது எவ்வளவு திகிலாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கூட இருக்கிறது. கிட்டத்தட்ட அண்ணனோட நிலைமையும் அண்ணன் கூட இருக்கிறவங்களோட நிலைமையும் இதுதான். அண்ணன் பெரியாரை வந்து பயங்கரமாக பேன் பார்த்தாப்புலன்னு வைங்களேன், அவருக்கு வேறு வழி இல்லை. சடனாக ஒரு அட்டென்ஷன் நம்ம மேலே திருப்பணும். அந்த அட்டென்ஷனை எப்படி திருப்புறதுன்னு தெரியல. ஏன்னா அவர் பெரியார சீனுக்குள்ளே இப்போ கொண்டாந்து இழுத்து விட்டு அவரை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு காரணம், எல்லாரும் ஓடுறாங்க, உள்ளே இருக்கிறவங்க எல்லாம் வெளியில் பிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல அண்ணனுக்கு. இத்தனை நாள் நம்ம கூட இருந்தவங்க இன்னைக்கு ஏன் திருதிருப்புன்னு ஓடுறாங்க? சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாம் டாட்டா காமிச்சிட்டு எங்கெங்கே போகணுமோ அங்கங்கே போய், அதை இங்கேருந்து ஓடினா போதும் அப்படின்னு சொல்லி போகிற இடம் தெரியாமலே வெளியில் போனதுக்கப்புறம் தான் முடிவே பண்ணுறாங்கன்னு வைங்க. அப்படி கலண்டு ஓடுறவங்க நாளுக்கு நாள் வந்து கவுண்ட்டு அதிகமாகிட்டே இருக்கு. சரி, இதை இப்போதைக்கு இது எல்லா இடத்துலையுமே பயங்கர, நீங்கள் வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்ச நாள் டெய்லி காலையில் ஒரு குரூப்பு கிளம்பு, சாயங்காலம் ஒரு குரூப்பு கிளம்பு, ஏதோ டூரு கிளம்புற மாதிரி கிளம்பிடுவாங்க. ஒட்டு மொத்தமாக அண்ணனுக்கு வந்து சூடத்தை காமிச்சிட்டு அண்ணன் இருக்க திசைக்கு ஒரு கும்பிட போட்டு கிளம்பிட்டாங்க. இதை வந்து அண்ணன் வந்து டெய்லி அவர் வந்து ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிட்டாப்புல ஆரம்பத்தில். ஆனால் போக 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 தான் அதோட அந்த உண்டு அந்த காயம் இருக்குல்ல உள்ள ஆழமாக போக ஆரம்பிச்சது. சரி, இந்த காயத்துக்கு எப்படி மருந்து போட முடியும்? அதுக்கு தான் நம்மளை பற்றி ஏதாச்சும் ஒன்று நம்மளை பற்றி இவங்க பேசியே ஆகணும். பேசினாப்புல பெரியாரை பற்றி பேசினாரு, தப்பு இல்லை. அப்போ நான் தெரியாமல் பேசிட்டேன், இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறேன். பெரிய எங்களுக்கு இதெல்லாம் பெரியார் மண்ணெல்லாம் கிடையாது, பெரியாரே எங்களுக்கு ஒரு மண்ணு தான் அண்ணன் சொன்னாப்புல. எங்களுக்கு ராமசாமியும் வேண்டாம், இந்த ராமசாமியும் வேண்டாம். பயங்கரமாக அடுக்கு மொழியில் நிறையா பேசினாப்புலன்னு வைங்க, தப்பு இல்லை. ஆனால் பேசின வாய் அதே வாயோட அங்கனுக்குள்ளே அப்படியே நின்றுக்கணும் கடைசி வரைக்கும். அட்லீஸ்ட் பேசி ஆரம்பித்த கொஞ்ச நாள் வரைக்கும் நாள் நிற்கணும்ல. பேசிட்டே அந்த மனுஷன் திடீர்னு பெல்ட்டி அடித்தான். நிஜமா நாங்கள் இந்தியை எதிர்க்கிறது இல்லை, இந்தி ஒழிகன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம், தமிழ் வாழ்கன்னு சொல்லுவோம். அதனால் இந்தி ஒழிகன்னு சொல்ல மாட்டோம், தமிழ் வாழ்கன்னு சொல்லுவோம்னா இந்தியை சாவடிக்கணுன்றது எங்கள் எண்ணம் இல்லை, தமிழை வாழ வைக்கணுன்றது தான் எங்கள் எண்ணம். இது அண்ணன் சொல்கிறது. சரி, அதே மாதிரி பெரியார் ஒழிகன்னு நாங்கள் சொல்லலை. இதே வாய் என்னென்ன பேசணுமோ அது அத்தனையும் வரிசையாக பேசிட்டு பெரியார் வாழ் ஒழிகன்னு நாங்கள் சொல்லலை, பிரபாகரன் வாழ்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். திராவிடம் ஒழிகன்னு நாங்கள் சொல்லலை, தமிழ் தேசியம் வாழ்க அப்படின்னு தான் சொன்னேன். இப்போ பிரபாகரனுக்கு எதிராக, தலைவர் பிரபாகரனுக்கு எதிராக தமிழ்நாட்டிலேயோ ஈழத்துலேயோ இல்லை உலகத்தில் வேற எங்கேயோ ஒரு மூலையில் ஏதாச்சும் ஒரு புரட்சி போராட்டம் கிளம்பியிருக்கா என்ன? தலைவர் பிரபாகரனோட அந்த பெருமையை யாராச்சும் எங்கேயாச்சும் குறைச்சி பேசிட்டாங்களா என்ன? அசிங்கப்படுத்திட்டாங்க, என்ன ஆகிப்போச்சு? பிரபாகரன் பெருசா பெரியார்? பிரபாகரனுக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம்? ஐயா பெரியாரு அவர் ரூட்டு வேற, தலைவர் பிரபாகரன் அவரோட ரூட்டு வேற. இது ரெண்டுக்கும் கொள்கை கோட்பாடு இங்கேருந்து போனது அங்கே. இன்னும் சொல்ல போனால் திராவிட பூமின்றது தமிழ்நாட்டுக்கு முன்னாடியிலேயே ஈழத்தில் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதை வேற சொல்கிறாங்க. திராவிட இயக்கம் தமிழ்நாட்டில் வர்றதுக்கு முன்னாடி ஈழத்தில் வந்துருச்சுன்றாங்க. இது எல்லாமே அண்ணன் இப்போ அதை என்ன கொண்டாந்து நிப்பாட்ட ட்ரை பண்ணார்னா, தமிழ்நாட்டில் பெரியார் பெருசா இல்லை தலைவர் பிரபாகரன் பெருசா, அந்த ஒரு போட்டியை கிரியேட் பண்ணுறதுக்காக அண்ணன் ரொம்ப முட்டிதே உழைச்சாப்புலன்னு வைங்கள. நெசமா இன்னும் மண் சோறு சாப்பிடல, மற்றபடி எல்லா வேலையும் பார்த்தாப்புல அண்ணன். அப்படி நின்னவர் நின்றுக்கணுமா இல்லையா? ஆமாம், பெரியாரை எனக்கு பிடிக்காது, என்னுடைய முதல் எதிரி பெரியார். அந்த ஸ்டாண்டை நீ நிற்கணும்ல, பெரியாரை ஒழிப்ப சொல்லணும்ல, சொன்ன சொன்ன அந்த பேச்சில் அப்படியே இழுத்து பிடிச்சி நிற்கணும்ல. அடுத்து உடனே ஏன் அந்த ரியாக்ஷன் வந்தது அப்படின்னா, பெரியார் ஒழிகன்னு நாங்கள் சொல்லலை, பிரபாகரன் வாழ்க. இப்போ எதுக்கு பெரியாருக்கும் தலைவர் பிரபாகரனுக்கு இடையில நீ நூல் கோத்துக்கிட்டு இருக்க? மேட்ரு ஒன்னே ஒன்று தான். அண்ணன் கட்சியிலேருந்து ஆள் போனதை பற்றி கவலைப்படல, தன்னோட கட்சி களத்தில் கேவலமாக தோக்குறத பற்றி கவலைப்படல. ஆனால் கல்லா கட்டிக்கிட்டு இருந்தாப்புல இத்தனை நாள், அந்த கல்லால் பெரிய சைஸ் ஓட்டையாக விழுந்துருச்சு, நல்ல பெரிய சைஸ் ஓட்டையாக விழுந்துருச்சு. யாரை வச்சு பொழப்பு நடத்தினாலும் யாருக்காக, அதாவது தலைவர் பிரபாகரன் தான் எங்களுக்கு பெருசு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்ல, இங்கே சொல்லிட்டு இருந்தார்ல, உண்மையிலேயே தலைவர் பிரபாகரனை உயிருக்கு உயிராக நேசிக்கிறவங்கள்ட்டேருந்து வருது விஷயம். சொல்றது பூரா பொய், பேசுறது பூரா பித்தலாட்டம், ஒரிஜினல் நாடகம். இந்த பேச்சை எவனும் கேட்காதிய, நம்பாதிய. முக்கியமான இன்னொரு விஷயம், இதை நம்பி எவனையும் காசை மட்டும் கொடுத்துடாதீங்க. கட் பண்ணிட்டாங்க அந்த ஆக்சிஜன் டியூபை இடையில கட் பண்ண எப்படி இருக்கும், அந்த துடிச்சதில் வந்தது தான் இது.
உருத்தான ஆள் தமிழ் ஈழ விடுதலை புலிகள்கிட்டேருந்தே வந்திருக்கு, ஒரிஜினலாக வந்திருக்கு. பிரபாகரனும் தலைவர் பிரபாகரனும் தந்தை பெரியாரும் எதிரெதிர் துருவங்கள் அல்ல. இதை சில பேர் இங்கே சித்தரிக்க ட்ரை பண்ணுறாங்க, அவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இது அங்கே நேரடியாக அண்ணன் சீமான மென்ஷன் பண்ணல, அவ்வளோதான். இது இல்லாமல் யார் யாரெல்லாம் இவருக்கு ஆதரவாக பேசுறீங்களோ, அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக யாரெல்லாம் பேசுறீங்களோ அவங்கெல்லாம் உங்கள் வாயை ஒட்டி வச்சுக்கிறது நல்லது. இந்த ஊடகத்துக்கு போயிட்டு ஓப்பன் பண்ணி உள்ள பூந்தெல்லாம் ஆடக்கூடாது. நேரடியாக வந்துடுச்சு. முன்னாள் போராளிகளை நாங்கள் மதிக்கிறோம். அதே நேரத்தில் நீங்கள் இப்போ போகிற திசை தப்பு, நீங்கள் செய்கிற காரியம் தப்பு. தமிழுக்கு எதிராகவும் தலைவருக்கு எதிராகவும் நீங்கள் உட்கார்ந்து அவருக்கு சிங் சாங்னு போட்டுட்டு இருக்கீங்க இல்லைங்களா, அது முழுக்க முழுக்க தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வருது. இது இல்லாமல் நிதியையும் கட் பண்ணுறாங்க. இப்போ அண்ணனோட ஊ அந்த உள்ளுக்குள்ள இது இது நாள் வரைக்கும் இப்பயும் அந்த தமிழ் தேசியத்தை நான் தூக்குறேன்னு சொல்கிறாப்புல இல்லை. அண்ணன் ஏற்கனவே இந்த சங்கிக்கு ஒரு அர்த்தம் கொடுத்துருந்தாப்புல, நண்பன் நல்ல நண்பன் பாட்டு பாடு பாடியிருப்பாப்புல விட்டா. இன்னைக்கு பார்ப்பான், அதாவது பெரியார வச்சு அவர் பண்ணணும் அப்படின்றதுனால பெரியார் எதை மிதிச்சாரோ அதை வலிச்சு எடுத்து உடம்புல பூசிக்கிறதுக்காக பார்ப்பான் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அண்ணன் புதுசாக ஒரு ஆயில தடவி தடவுனாப்புலையே பார்க்கணும். மனுஷங்க அத்தனை பேரையும் சமமாக பார்ப்பான், அதனால அவன் பார்ப்பான். இப்போ அண்ணன் இந்த டாப்பிக்கை ஏன் எடுக்கிறாருனால அதையும் கேட்டேங்க. பெரியாரை எதிர்த்தாரு சரி, பெரியாரை கேவலமாக பேசினாரு சரி, ஆனால் அப்படியே ஆப்போசிட்ல வந்து இவங்களை இப்போ தூக்கி பிடிக்கிறதுக்கான காரணம் என்ன? ஒன்றும் இல்லை, இதை இப்படி பேசுகிறப்போ எந்த சைட்லேருந்து எதிர்ப்பு அதிகமாக வந்ததோ அது இன்னும் அதிகமாக வரும். எந்த சைட்லேருந்து ஆதரவு கம்மியாக வந்ததோ அது இன்னும் அதிகமாக வரும். விஷயம் அவ்வளோதான். ஏன்னா ஒரு சைடோட ரிசோர்ஸு கட் ஆயிடுச்சு, உயிர் வாழணும். இது வரைக்கும் காரில் போய் கார்லேயே வந்தாச்சு, சொகுசாக இருந்தாச்சு, வேலை ஜிம்முக்கு போனால் தின்னது செரிக்க குடி என்னென்னமோ இருக்குது. இது எல்லாம் இது வரைக்கும் அந்த திரள் நிதி, தப்பா எடுத்துக்காதீங்க, அந்த திரள் நிதி இப்போ மிதி வாங்கி கிடக்கு. அண்ணனால அந்த முன்னாடி இருந்த அந்த திரள் நிதி என்னடா வெயிட்டு கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதை மேட்ச் பண்ணணும்ல. ஏன்னா இப்போ இவர் இந்த பாப்பா அப்படின்ற அந்த டைட்டில் எடுத்துட்டாப்லன்னா இங்கேருந்து பல பேர் அதுக்கு ஆப்போசிட்டாக அண்ணன் சீமானை கூட வந்து தள்ளி வச்சுட்டு இதை சென்டராக கொண்டாந்து வச்சு அடிக்க ஆரம்பிப்பான். ஆக்சுவலி அதான் நடக்கும், கிளப்பி விடுறது. அப்படி போகிறப்போ இந்த ஒரு கூட்டத்தை எந்த பக்கம் இழுக்கலாம்? அண்ணன் ஏற்கனவே இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக போய் நிற்கிறேன்னு அப்படி இல்லை, சிறுபான்மையினருக்கு ஆதரவாக போய் நிற்கிறேன்னு அப்படி, அதுக்கப்புறம் அவங்களையே சாத்தானோட குழந்தைன்னு அப்படி இல்லை அண்ணன் சொன்னார். அண்ணன் வாயிலேருந்து வந்தது. இப்போ இந்த பாப்பா அப்படின்னு சொன்னதுனால ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இதுக்குள்ளே டீப்பாக போக விரும்பல. நீங்கள் பெரியாரோட டைமில் வேண்டாம், பெரியார் டைமில் என்ன நடந்துச்சு நம்ம யாரும் எதுவும் பார்க்கல, எல்லாமே நமக்கு செய்தி குறிப்புகள்லாம் நமக்கு வந்தது. கண்ணுக்கு முன்னாடி நம்ம தாத்தா எல்லாரும் அனுபவிச்சிருப்பாங்க, அவங்களே நேரத்துக்கு மறந்துருக்கலாம். இப்போ ரீசன்ட் டைம்ஸில் இவர் சொல்கிறார் சோ கால்டு எல்லா மனுஷங்களையும் ஒரே சமமாக பார்ப்பான்ட்டு முடியாதுன்றதுக்கு எவ்வளவோ ஆதாரம் அவங்க வாயாலேயே சொல்லியிருக்காங்க. ஒரு ஃபேமஸ் ஒரு கிளிப் ஒன்று உண்டு. நீங்கள்லாம் வேறு ஜாதி பசங்களை கல்யாணம் பண்ணிங்கன்னா அவளெல்லாம் பிளேடு பக்கரியாவும் சொன்னாங்கப்பா, அப்படி தான் பிறக்கும்னாங்க. இன்ன வரைக்கும் சாதி படுகொலை, ஆணவ படுகொலை, மதம் மாறி கல்யாணம் பண்ணுறது எல்லாமே இங்கனக்குள்ளே யாரும் வந்து அக்செப்டன்ஸ் எல்லாம் கிடையாது. ஒரு அஞ்சு பர்சன்ட் சேஞ்ச் ஆகிருக்கலாம், அவ்வளவுதான். அந்த சைட்லன்னு மட்டும் இல்லை, வெறும் இவர் சொன்ன அந்த பாப்பா அப்படின்ற அந்த கேட்டகரி மட்டும் கிடையாது. அதுக்கு கீழே விரிஞ்சு பறந்து வேறு ரொம்ப ஸ்ட்ராங்காக போய் யாராலையும் எதுவும் செய்ய முடியாத ஒரு கட்டமைப்பில் உட்கார்ந்துருக்கு. அவங்களோட மனநிலைமை இதுக்கு முன்னாடி இருந்த மனநிலைமை அங்கே மட்டும்தான் இருந்தது, இன்னைக்கு கீழே வரைக்கும் வேறு வரைக்கும் போய் நிற்குது. அதனால அண்ணன் சொல்றது மேல்தட்டு, மற்ற எதையுமே அண்ணன் வந்து கொண்டே வரல, அங்கே போய் நின்றுட்டாப்புல. ஏன்னா இப்போ அங்கேருந்து தானே நமக்கு எல்லாம் வரணும். ஐயா குருமூர்த்தி இருக்காரு, என்ன விட்டா மோகன் பகவத் வரையும் அண்ணன் போயிருப்பார்ப்புலன்னு நினைக்கிறோம், நடந்திருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். இப்போ தம்பிகளுக்கு ஒரு கேள்வி வரும், அண்ணன் இன்னைக்கு ஒரு கூட்டத்தில் ஒன்று பேசுகிறாரு, நாளைக்கு நேற்றுக்கு ஒரு கூட்டத்தில் ஒன்று பேசினார், நாளைக்கு இன்னொரு கூட்டத்தில், அன்னன்னைக்கு ஒவ்வொரு மூடு செட் பண்ணுற மாதிரி அவருக்கு என்ன தோணுதோ, அதாவது இதுதான் எனக்கு அப்படின்றது வேற. இது கீழே இருக்க தம்பிகள் நல்லா தெரிஞ்சுக்கங்க, கேளுங்க, நல்லா கேளுங்க. பெரியார் ஒளிகள் நீ சொல்லலைன்னா அப்படின்னா பெரியாரை பற்றி நீ பேச வேண்டிய அவசியம் என்ன? ஒன்று, தமிழ் தேசியம் வேணும் அப்படின்னா தமிழ் தேசியத்துக்கு இது வரைக்கும் நீ செஞ்ச காரியம் என்ன? ரெண்டு. இல்லை, நீங்கள் தாராளமாக கேட்கலாம், திராவிடம் ஒழிக, திராவிடத்தினால என்ன நீ இது வரைக்கும் கெட்டு போன, அது ஒன்று. மூணு சொல்லுங்க கேட்போம். இதுக்கு தெளிவான ஒரு பதில் நீங்கள் அண்ணன்கிட்ட இருந்து வாங்கிட்டீங்கன்னா நல்லது. ஆனால் இதுக்கான பதில் அண்ணன்கிட்ட இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, உண்மையிலே கிடையாது. அண்ணனை பொறுத்த வரைக்கும் இருக்கிற வரைக்கும் தலைவராக இருந்துட்டு அதுக்கப்புறம் எவன் எப்படி போனால் நமக்கு என்ன, நம்ம வாழ்க்கை நல்லா இருந்துச்சு. கீழே கத்திக்கிட்டு கிடக்குறாங்க இல்லைங்களா, அண்ணனுக்காக எது சொன்னாலும் கை தட்டிக்கிட்டு, கண்ணை மூடிட்டு கை தட்டிக்கிட்டு உணர்ச்சி வயப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. அவங்க அதாவது ஏமாத்துறதுக்கு ஒரு அளவு வேணும், அதே நேரத்தில் ஏமாறுறதுக்குன்னு ஒரு அளவு வேணும். ஒரு அளவுக்கு உள்ளே போய் நம்மளால் இதுக்கு மேலே மீண்டும் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு போதை மாதிரி. உண்மை நமக்கு நாமளே சொல்லிப்போம். அந்த சந்தானம் சொல்லிப்பார்ல, டாக்டர் டாக்டர், அதே மாதிரி நமக்கு நாமே சொல்லிப்போம், நம்ம அண்ணன் தான் தலைவர், நம்ம அண்ணன் சொல்கிறது தான் எல்லாம், அண்ணன் சொல்கிறதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும். ஒரு நாளைக்கு நான் பிரபாகரனை பார்க்கலன்னு அப்பல இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ஆமாம் பிரபாகரனை நான் பார்க்கல, நான் அவர் கூட ஃபோட்டோ எடுக்கலை, ஏ நான் ட்ரைனிங் எடுத்துக்கல, என்ன பண்ணலாம்? அடுத்த நாள் அவர் தான் அவர் கையால் எனக்கு ஆமக்கறியை புட்டு தந்தாப்புல. ஆயுதத்தை எடுத்து விரல் மேலே விரல் வச்சு ஹீரோ எனக்கு ஹீரோ சொல்லித்தர மாதிரி எனக்கு சொல்லி தந்தாப்புல சொல்கிறாரு. முதல்ல அவர் தெளிவாக இருக்காருன்னு பார்த்துங்க, அதுக்கப்புறம் தான் நீங்கள் தெளிவாக இருக்கீங்களான்றது உங்களுக்கு தெரியும். முடிஞ்ச வரைக்கும் தப்பு கிடையாது, நமக்கு பிடிச்ச தலைவரை நம்ம தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் நாம் தேர்ந்தெடுத்த தலைவர் தெளிவாக இருக்கிறாப்புலையா, நம்மளை வச்சு ஏமாத்துறாங்களா, நம்மளால் அதை நம்மளை வச்சு வேற ஏதாச்சும் செய்கையை செய்கிறாங்களா, இல்லை நம்மளையே செய்கிறாங்களா அப்படின்றத யோசித்து ஒரு முடிவுக்கு வாங்க. அவ்வளோதான். நன்றி.